நாளைக்கு என்ன தைக்க போறீங்க?
ஆமாம்மா, என்னையா நீ விடு. பார்த்தா சரியா வந்தது. அதுக்கு பிறகு அம்மா தட்டுப்பட்டு காணாத ரத்தம் இருக்கு.
அம்மாவுக்கும் சரியான சந்தோஷம். அப்படி தான் வெட்டினது வந்து சரியா வந்துட்டு லண்டனுக்கான ஆசை காண்டி மலமான்னு சைக்கிள் இல்லைன்னு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் பிஸியா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்கன்னு விட்டு அறையை கவனிச்சிருக்கிறோம்.
அரை கொழிச்சிட்டு இருக்கிறோம்.
வளமையா வந்துட்டு வீட்டுக்கு முன்னுக்கு இருப்போம், அப்படி இல்லாட்டி பின்னுக்கு இருப்போம், அப்படி இல்லாட்டி வீட்டுக்குள்ளே இருப்போம். அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, என்னத்துக்காண்டியம்மா saree blous cutting ஒன்று வந்துட்டு அம்மா ஒரு 2-3 நாளைக்கு முன்னே போட்டிருப்பா. அம்மைக்கு வந்துட்டு அம்மாவுக்கு தைக்க போறேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைமாக பழகி தைக்க போறேன்னு சொல்லி அதில் வந்துட்டு அம்மா கட்டிங் வந்து செஞ்சுவா. அது வந்துட்டு சரியாக வந்தது. உண்மைக்கு வந்துட்டு அம்மா பெரிய சந்தோஷம். என்ன அம்மம்மாவுக்கு முதல் தைச்ச சாரி ப்ளவுஸ் இது.
இங்க அம்மாவுக்கு தைச்சது முதல் இதுதான்.
இது வந்துட்டு முதல் தைச்ச சாரி ப்ளவுஸாம். அப்போ வந்துட்டு அம்மா
நான் இதை தைச்சு பார்த்தேன், சரியா வந்தது. அதுக்கு பிறகு அம்மாவுக்கு ரெண்டாவது ஒரு பிளவுஸ்.
சரி. அப்போ அம்மாவுக்கு வந்து சரியான சந்தோஷம். அப்படி தான் வெட்டினது வந்து சரியா வந்துட்டேன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்லி கொண்டிருந்தவா தான் தச்சது வந்து சரியா வந்துட்டேன்னு சொல்லி. அந்த வகையில வந்துட்டு அம்மாவுக்கும் சரியான சந்தோஷம். அப்படி தான் வெட்டினது வந்து சரியா வந்துட்டேன்னு பெரிய மகள் வர கூட வந்துட்டு இங்கே சொல்லி கொண்டு இருந்தோம், அக்கா நான் saree blous வெட்டினேன் அக்கா சரியா வந்துட்டேன்னு சொல்லி. அப்போ அந்த வகையில வந்துட்டு அம்மா இப்போ தச்சுங்க ஆட போறீங்களா என்ன? அப்போ வந்துட்டு அண்டைக்கே வந்துட்டு கொமனில் கேட்டு இருந்துச்சுன்னா தம்பி இப்படி வந்துட்டு வெட்டினதை தச்சு இப்போ வந்துட்டு போடுங்க உங்களுக்கு வேணும்னு சொல்லி. அப்போ வந்துட்டு அந்த வகையில் வந்துட்டு அவங்க ஆசைக்காக வந்துட்டு நாங்கள் தச்சும் காட்ட போகிறோமே நம்ம.
அவக்காண்டி வச்சு போடுவோம்.
ஆ
அவன் ஆசைக்காண்டி எப்பவும் அவ ஆசைப்படுறவங்களை இப்ப நல்ல மாதிரி இருக்கணும்.
ஓ, உங்களோட ஆசைக்காண்டியாச்சும் தச்சு போடுவோமே.
ஒவ்வொரு முயற்சி எடுத்தா அது நல்ல மாதிரி வரணும்.
மற்ற வந்துட்டு மற்ற லண்டன்ல இருக்கிற அக்கா வந்துட்டு சொல்லியிருந்தோம், அப்படி தம்பி அம்மாவை வந்து saree blous தச்சு போடுங்க போட சொல்லுங்கன்னு சொல்லி. லண்டன்ல இருக்கிற அக்கா வந்துட்டு பேர் சொல்லக்கூடாது. அப்போ அவன் வந்துட்டு அவாண்ட ஆசைக்கு வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் தச்சு காட்ட போகிறோமே நம்ம.
ஓ,
ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே உங்கள் சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதே பெல் பட்டனை கொடுத்துருந்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் எப்படி இந்த சாரி ப்ளவுஸை வந்துட்டு வெட்டினதை தைச்சிக்கிறது அப்படின்னு பார்ப்போம்.
தைச்சு பார்ப்போம்.
ஆமாம், இப்போ நீங்கள் பெஸ்ட்டாக என்ன செய்ய போறீங்க? இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓ,
அப்போ தான் இழுக்கும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு.
இது கட்டிங்.
என்ன கட்டிங்?
இது அம்மாக்கு saree blouse cutting. நல்லதா வருதோ தெரியாது அம்மாவோட.
நல்லதே நினை நல்லதே நடக்கும். அதே மாதிரி நல்லா வருமென்று நினைங்க, நல்லதே வரும். இது என்ன ஒரு
இதுதான் கட்டிங்.
கட்டிங்? எங்க அக்கா பார்த்த உடனே பிள்ளைன்னு சொல்லிட்டு போட்டேன். எங்க அத்தை மகள் ஊவினி பார்த்தோன்னே சரி பிழைச்சிருமா வேணம்மா.
அவள் பெரிய தையற்காரி.
அக்காவள் சொன்னாள்.
ம், சாப்பிடையா?
வாவ் வாவ்.
வந்துட்டு பாப்போம். ரைட் ரைட், இதான் கட்டிங்.
யா.
அம்மா லைட்டாக சிரிப்பு வருது என்ன?
என்ன நல்லதா செய்ய வருந்தானே.
ம், நாளைக்கு என்ன மதைக்க போறீங்க?
ஓமாம்மா, என்னையா நீ விடு, வாழ விடு.
ஐயோ.
வீடியோ வீடியோன்னு எனக்கு ப்ரெஷர் வர போகுது.
எனக்கு ஹை ப்ரெஷர் வந்துட்டம்மா.
அதான் சொல்றேன், எனக்கு அதை விட வர போகுது.
ஆ, தலைமுடியில் அங்கோட்டு படுதம்மா எனக்கு.
ம்.
யோசிக்கு யோசி வாங்க. நம்ம தம்பி 20 ரூபா ஒன்று தெரியும் கொடுக்கட்டே.
அவனா 20 ரூபா கொடுக்குறான்.
சரி, இப்போ ரெண்டு இதுவும் பிடிச்சாச்சு. என்னது?
கழுத்து துண்டை மூட்டை போகிறோம்.
இப்போ செஞ்சது என்னது?
இப்போ செஞ்சதோ?
ம்,
இப்போ செஞ்சது கட்டிங்.
கட்டிங். இப்போ கழுத்து என்ன?
ம்.
கழுத்தை பாருங்க, கழுத்து கீழே. இப்போ என்ன கழுத்து தைக்க போறீங்களேம்மா?
இந்த துண்டு கழுத்து துண்டை தைச்சி வச்சுட்டு.
ம், இந்த கழுத்து துண்டை தைச்சிருப்போம்.
நானும் எனக்கு saree blous உண்டு, நான் பட்டன் ப்ளவுஸ் தைக்க போடுவோம் என்ன?
ம், ஆமாம்.
லேஸ் எல்லாம் வச்சு
ம்,
வச்சு பார்ப்போம் எனக்கு தானே.
ஓ, இந்த கழுத்தை தைச்சிட்டு பார்ப்போம். கழுத்து தைச்சாச்சு, பார்ப்போம்.
ம்.
கழுத்து
கழுத்து தைக்க.
கழுத்து இங்கே என்ன உங்க கழுத்தை காட்டியல் கழுத்தை பொறுத்து வச்சு கிடக்கிறேன்.
ஓ, இது பின்னெடுப்பு மடிப்போம்.
சரி.
இப்படி வச்சுட்டு மடிப்போம்.
ம், ஆனால் ஒன்று பழகம் நினச்சிருந்தா முதல்ல பழகி இல்லைண்ணே, டைம் இல்லை போல அழகு நம்ம தைக்க.
ம். வரல.
மக்கள் அமர்த்தினா அமர்ந்து படுமே.
அமர்த்தினா அமர்த்தி போடும். எனக்கு காலையில் அது அமர்த்தி போடாத கை உடனே சரி. நான் இப்பவே தட்டுப்பட்டு காலால ரத்தம் வருது.
எனக்கு தைக்க கப்பல வந்தாலும் பரவாயில்லை.
ம்.
அம்மா வில்லங்கமான ஆள்.
இந்த கீழ் மடிப்பேன்.
ம்.
அந்த நேரம் ஃப்ரீயாக இருக்க எனக்கு பழக்கி இருந்தா இன்றைக்கு உங்களுக்கு சோழி வந்திருக்காது. ஃப்ரீயான டைமில் தச்சு தந்திருப்பேன்.
ம்.
படிச்சிட்டீங்களே.
ஓ, இது பின் மடிச்சாச்சு.
ம்.
இங்கே இனி கையை மடிச்சிட்டு
ம்.
அழுத்தல தைப்போம்.
ம். அது சூச்சிலே நம்ம லைட்டு பார்த்தாதான்.
எந்த அதுதான் அது தெரியாம கிடக்கு எனக்கு.
அதில் இப்போ என்ன செய்றீங்க?
கை மடிக்கிறேன்.
கையை மடிப்புமே.
ம்.
ரெண்டாவது கையை, ரெண்டு கையை மடிச்செடுப்புமா?
ம்.
இப்போ நீங்கள் ரெண்டு கையும் தச்சாச்சே.
ஆ சோல்டர் மட்டும்
ம். இப்போ சரிங்க. சொல்கிறேன்னு வச்சு மூடுறீங்க.
பின்னுடம்போட.
ம். இதை மூடிட்டு இப்படி புறப்பக்கத்தை எடுக்கிறது என்ன?
ம்.
உதான் கலரோ saree blous இல்லாட்டி இது இந்த கலரு ப்ரௌன் கலரு.
எது? இது நார்மல் ப்ளவுஸ்.
ஆ. இங்கே பார்த்து கதை எங்கள் குழந்தைகள்.
உங்க பார்த்து கதைச்சா நான் அப்போ தைக்கிறேன் இல்லையோ.
ம். அவ என்ன இப்போ சாரி ப்ளவுஸை பார்த்துட்டு அதை மடிப்பினம் தச்சு சொல்லி என்னமே தச்சு கொடுப்பியலே?
ம். சரி சரி.
ஆ ஏன் பிழைச்சிருமே?
ம். என்ன சட்டை
சட்டையண்டா சட்டைண்டா ஓ எத்தனை சட்டைனா அம்மா தச்சு தருவா. நீங்கள் யாராச்சும் தொடர்பு கொள்ளலாம்.
சட்டை சட்டை தொப்பு ரெண்டும்.
ம். ஒரு அண்ணா கேட்டவர் கருவாடு எல்லாம் பண்ணி அனுப்ப சொல்லி ஆள் சிலமனை காணையில் இப்போ இவ்வளோ நாளும்
அக்கா இருந்த நாட்டை விட்டு வேறு நாட்டுக்கு போயிட்டு.
குளிர் கூட்டிட்டாகும்.
ம்.
ஆனால் சரியான பயமும் தெரியுது போல முகத்தில் நம்ம உங்களுக்கு.
ம். அளவு நாடா கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும்.
ம். ஏன்னா அளவு நாடாலும் நடக்கும் தெரியுது.
ம்.
ம்.
இப்படியே இந்த ஷோல்டருக்கு நேர வைக்கணும்.
என்னது?
இந்த saree blous வச்சு அளந்தெடுத்து கையை மூட்டணும்.
மூட்டும் மூட்டும். ஒரு saree blous தைச்சு முடிய எவ்வளோ நேரம் மாமா ஆகும்? இப்படி வீடியோ எடுத்து தைக்கிறேன்டா. ரைட், இப்போ என்ன செஞ்ச நீங்கள்?
கை
பாப்போம். அம்மா சின்ன கை என்ன உடம்பு பிரிச்சுட்டு போட கையெல்லாம் அவாக்கு தாளாக போலோட.
ஆட்டே.
அவா புஷ்ப மக்கால்.
ஒரு கை.
என்னது அங்கட கைக்கு கையை கையில் வச்சு கொண்டு எங்க கையண்டு மற்ற கையை மூட்டுமே நம்ம ரெண்டு கையை மூட்டிட்டீங்களே.
இந்த இடுப்பு துண்டு.
என்னது?
முன் பக்கத்துக்கு இடுப்பு பேண்ட்.
ஆ. பின்ன லண்டனுக்கான ஆசை காண்டி மழமாண்டு சைக்கிள் இல்லைண்ணே, சரியோ பிள்ளையோ தைச்சு முடிப்ப மாட்டேன்னு. சரியில்லை தானே விரும்பி கேட்கணும்மா. நீட்ட வருமோம்மா? கதை வாய்க்கால கதை வராட்டி நிற்க வேண்டிய அம்மா ஏதோ பிழைக்க விடுறாங்க.
சரியா?
ம்.
இது மற்ற பக்கத்துக்கு வந்து.
ம். ஏன் ரெண்டு பேண்ட் ரெண்டு வைக்கணும்?
லைனிங் கண்டா தேவை இல்லை.
ஆ.
லைனிங் இல்லாதபடியே.
ஆஹா.
சரி, என்ன நம்ம ரெண்டு ஒண்டா பொறுத்த சரியே, ரெண்டுமே ஒண்டா பொறுத்த சரியோ? பாய்.
கழுத்து துண்டை தைச்சிட்டு, கழுத்து துண்டை தைச்சிட்டு
ஆ, கழுத்து துண்டு பிறகு தைக்கல அது. ஆ,
அப்படியே செய்யலாம்.
உங்களுக்கு சாரி ப்ரோ டிசைனை பார்ப்போம் தைச்சது. நீங்கள் ஏன் கட் பண்ண சொன்னீங்க வீடியோ? காரணத்தை சொல்லுங்க.
காரணம் சொல்லல மடிச்சேன் நான்.
மடிச்ச நீங்களே எது கடையில் பிழைக்கிறேன்னு சொன்னீங்க?
இது அந்த இடுப்பு இதுதான்.
இந்த மடிப்பு தானாம் அம்மா கடையில வந்துட்டு புள்ளியா வாரதாம். இப்போ சரியா வந்துட்டு அம்மா இப்போ பிழைக்கிறேன்னு என்ன என்ன விளக்கம் சொல்லுங்க.
saree blous பிழைச்சா பிழைச்சதுதான்.
அப்படின்னு என்ன என்ன மாதிரி என்ன எதுக்கு பிழைக்கும் அது?
சட்டி என்றாலும் பிழைச்சா திருச்சி எடுப்பேன்.
ம்,
saree blous பிழைச்சா நான் அம்மா தான் கூப்பிடுவேன்.
அம்மாவுக்கு கொஞ்சம் தைக்க தெரியுமே நம்ம அம்மா கையால் தைச்சு தைச்சு பழகி
அம்மா அம்மா தான்.
அங்கே ஃபேமிலி ஃபுல்லாக தைக்கல. என்ன விளக்கம் சொல்லுங்க.
நான் சொல்லி எனக்கு என்ன தீர்த்து
அது பட்டின்லாம் இப்போ வைக்கிறது முன்னுக்கு.
அது வேண்டாமா?
அப்போ என்ன ஊத்துறது?
அம்மாவுக்கு புக்ஸ் வேண்டாமா?
அப்போ என்ன காட்டுறது?
அம்மா ஊசி குத்தப்புறாவான்.
ஊசியோ புற என்ன மனுஷியமே என் காசு அநியாயமாக இருக்கணும்டா. பயம் வேண்டாம் மகள்.
saree blous தைக்க தைக்க எனக்கு வேர்க்குது.
ஏன் அதெல்லாம் செய்கிற அம்மா சரியா பெருசாக வருது.
ஓப்பன் தைக்கல, அதான் நான் பார்த்தேன்.
ம்
இந்த முன் ஓப்பனுக்கு துண்டல்ல ஒப்ப கொடுத்து தைக்கிறது, அது தைக்கணும்.
ம் ம் ஒன்றும் தெரியல. அது ம் வந்து கணிக்குது.
நான் சொல்லி சொல்லி செய்கிறேன். பேர் என்ன?
ம்,
இந்த
saree blous இந்த டிசைனில் வந்துருக்கு. என்ன இருந்தாலும் மற்றதை பார்க்குறீங்களே என்னென்ன வருமண்டு மற்றதில் பார்க்குறீங்களே.
இன்னும் பார்த்து தானே வைக்கணும். இந்த துண்டை இப்படி கொடுத்து தைப்போம்.
இது முன்னோக்கும் துண்டாம்.
ம். முன்னோப்பனையும் பின்னோப்பனையும் தச்சிட்டு காட்டுவோம் என்ன? தெரியுமா இப்போ என்ன ஃபைனலாக வந்துட்டு எல்லாம் என்ன மூட்டை தான் கிடக்கு.
இனிமே மூட்டுவோம். மூட்டிட்டு தான் கழுத்து துண்டு வைக்கப்புறம்.
என்னண்டு?
மூட்டிட்டு தான் கழுத்து துண்டு வைக்கப்புறம்.
சரியா?
ம்.
அந்த லைட் அடிச்சோ கொண்டு காட்டணும். சுகாண்டி தான் கூட்டினே காட்டணும். இந்த லைட் அடிச்சு போட்டு அம்மம்மாக்கு இன்றைக்கு போட்டு விடாங்க. டவுனுக்கு போட்டு வாங்க. புதுசாக தைச்சது என்ன?
அம்மாவோட கண்ட
ஆமா, இது கனவு கொண்ட நம்ம பல்லெல்லாம் தம்பி தம்பி என்ன கண்ணத்தை எங்க அடிக்க இல்லை பெல்லம் விழுந்துட்டு எனக்கு. நான் ஃபர்ஸ்ட் தம்பி அடிச்சு நான் அடிக்க தம்பிக்கு இல்லை பெல்லம் கலந்து விழுந்தோடனே அப்போ நான் எனக்கு தம்பி அடிச்சுட்டான். அடிக்க மூன்று பேர்ல விழுந்துட்டு கனவுலையா?
பல்லு விடாப்புடா,
பல்லு இல்லை பல்லு.
பல்லு தான்.
அப்போ நான் கொண்டு ஹாஸ்பிட்டலில் கேட்கறது எனக்கு முளைக்கா, எனக்கு வயசு மேலே வந்து முளைக்காதுன்னு சொல்ல அவன் இல்லை தம்பி கட்டினா தான் சரிடாண்டு. அவனுக்கு தம்பிக்கு முளைக்குமா மடிச்சு விழுத்துன வெள்ளை வளம்
ரெண்டு பேரும் பல்லு அடிச்சு கொடுத்துங்கோ.
பல்ல ஒன்றும் செய்யல என்ன இப்படிதான் செய்யணும்.
முடியாச்சு. கழுத்து துண்டு வைப்போம்.
என்ன களை துண்டு வைக்கலையே. சரி, களை துண்டு வைக்க இப்போ என்ன செய்றீங்க?
கழுத்து துண்டு வச்சது வெட்டி திருப்பி போட்டு இனி இதுக்கு கையால தான் பட்டு தையல் போடுறது.
கழுத்து துண்டு. ஆ. ம். இங்கே பாருங்க, நான் தச்சு முடிச்சா சரியா நம்மளத்தை தச்சாச்சு.
தைச்சாச்சு இது. இனி கழுத்துக்கு கட்டு தையல் போட சரி.
கழுத்துக்கு கட்டுதலை எல்லாம் போட முறுக்கி முறுக்கி தைக்கிறேன் அப்படித்தானே?
அது கையால கழுத்தை கட்டி வைப்போம்.
கையால் கழுத்தை கட்டி விடுறது. சரியா
இல்லையடா துணி இந்த இது நான் காட்டுறேன் போல.
சரியா சரி சரி.
ம்.
நான் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறேன் இப்போ.
நீ ஆஸ்திரேலியாவுக்கு போ.
சரி, அப்போ நீங்கள் வீடியோ முடிக்கலாமே இனிமே? உங்களோட டைம் முடிஞ்சுது.
ம்.
ஆமாம், முடிக்கலாமே வீடியோவை.
ஆ என்ன? ஓ நான் கட்டு போடு.
முடிஞ்சு தச்சு முடிஞ்சுது.
இது கழுத்தை தைச்சு விட சரி.
சரி, அம்மா கழுத்து தைச்சிட்டா. சரியே, இப்போ கழுத்து வந்துட்டு மூட்டி முடிச்சாச்சு என்ன? அம்மா டியூடேட் பாதி பாதி அடிக்கிறது கைக்கு அது அழிஞ்சு போச்சுன்னு
அடிச்சா நல்லா கிடக்குது.
அடிக்கலாம் தானே?
வருதா?
வந்துட்டே எவ்வளோ வந்து?
ம். ஆட்டை விட்டா கண்டாலும் அதை எடுத்து அடிச்சுட்டு
ஆ.
என்ன வேண்டி தந்தாலும்
ம். நான் கரெக்டாக வேலை தான் செய்கிறேன்.
அப்ப போய் அமைதல்.
சரி,
சரி பாப்போம் சாரி ப்ளவுஸு.
இது அம்மாக்கு நார்மல் பிளவுஸ்.
ம் பாப்போம். குட்ஸ் கட்டையில் என்ன ஊசி ஊற்ற போகிறோம் அம்மா.
இது பிறகு இதெல்லாம் இந்த கழுத்தை இப்படி விட்டு
ஆ ஆ
அதெல்லாம் மடிச்சு காட்டும். இப்ப எல்லாம் மடிச்சு கட்டி கொண்டிருக்கு. நீ பா அவசரப்படுற. இது என்ன
ஆம்பா சாப்பிடு மத்தியானம்.
அழாது ஏன் போலாங்கிற பாருங்க, பொறுப்பு எடுத்தாரு. அழாதுடா,
ஆமாம் காட்டுங்களேன்.
கழுத்து கட்டே இல்லை.
கழுத்து கட்ட வேணாம், சாரி ப்ளவுஸை காட்டுங்க. இதுதானே saree blous.
ஐயோ,
சாரி ப்ளவுஸ்னு பேரில் வேறு தச்சு வச்சுக்கிங்களோ?
அப்படி என்றால் பிரச்சனை இல்லை. அதுவும் நல்ல விஷயம்தான்.
ம் அம்மாவுக்கு தச்சு தச்சதுனால தான் கதைக்கிறா.
இதுதான் அம்மாவின் saree blous.
தூக்குங்க அம்மா பாட்டி.
இதோ கழுத்தெல்லாம்
கீழே கொஞ்சம் கீழே பாருங்க, போட்டு வந்துடும்.
சுத்த தைக்கணும்.
சரி ஏண்ணே?
இதெல்லாம் ஊசி நூலால் அப்படி கட்டி விடணும்.
சரியே அம்மா.
ஓ ஓ சரி, saree blous அம்மாண்ட நோமல் பிளவுஸ்.
சரி முடிப்போம்மா. இப்போ தூக்கி காட்டுங்க வடிவாக.
இது கழுத்துக்கு இல்லை, துண்டு கட்டே இல்லை.
அது காட்டு தான் காட்ட சொல்கிறோம்.
அதான் நான் காட்ட பயப்படுறேன்.
ஆ அப்படி
காட்டு.
சரி ஏண்ணே. நல்ல வடிவாக வந்துட்டு அம்மா தச்சிட்டா. அப்படி முன்பக்கத்தால் காட்டுங்க இப்படி பின்னால் விட்டுட்டா அப்படியே.
இந்தா.
இங்கே பாருங்க அம்மா அந்த சாரி ப்ளவுஸ் எல்லாம் தச்சாச்சு என்ன.
ம்
சரி முடிச்சு விடுங்க. இந்த saree blous எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா அந்த முயற்சி கேட்டுமே தச்சிட்டானே.
ம்
ஓகே, இதை இந்த வீணை முடிச்சு கொள்ளுவோம்.
இதோட இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்கிறேன். மறக்காமல் இந்த சேனலுக்கு பாருங்க. நீங்கள் பெஸ்ட் டைமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும்.
ம் முடிப்போம் என்ன.
சரி, ம், பாய்.
பாய்.